மத்தேயு அதிகாரம் பத்து வசனம் இருபத்தி நாலு. சீஷன் தன் போதகரிலும் வேலைக்காரன் தன் எஜமானிலும் மேற்பட்டவன் அல்ல. அநேக நேரத்தில் நமக்கு மேலே இருக்கிறவங்க நமக்கு சொல்கிற அட்வைஸை கேட்கும்போது நமக்கு கோபம் வருது. பொதுவாகவே அட்வைஸ் யார் சொன்னாலும் நமக்கு பிடிக்க மாட்டேங்குதில்ல. வேதத்தில் நமக்கு அநேக காரியங்களை ஏசப்பா சொல்லி தந்திருக்கிறாங்க, இப்படி இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதை கேட்டுட்டு இருக்கிற நீங்கள் ஒரு தலைவர் பதவியில் இருக்கலாம், ஒரு பேரண்ட்டாக இருக்கலாம். நம்ம கீழே இருக்கிறவங்கள நம்ம எப்படி நடத்துகிறோம்? எனக்கு எல்லா அதிகாரமும் இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட அவங்கள நம்ம நடத்துகிறோமா? இவங்கள நம்ம என்ன பண்ணாலும் யாரும் கேட்க போகிறதில்ல அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட நம்ம நடத்துகிறோமா? அஸ் அ பேரண்ட்டாக நம்ம பிள்ளைகளை எவ்வளோ கடினமாக நம்ம நடத்துகிறோம் கொஞ்சம் யோசித்து பார்க்கலாமா? இதை கேட்டுட்டு இருக்கிற நீங்கள் ஒரு மேனேஜராக இருக்கலாம், உங்கள் கீழே சிலர் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கலாம். அவங்கள நம்ம எப்படி நடத்துகிறோம் கொஞ்சம் யோசித்து பார்க்கலாமா? ஒருவேளை அந்த பிள்ளைகள் நமக்கு பிறக்காமல் இருந்திருந்தா நம்ம என்ன நிலமையில இருந்திருப்போம்? பிள்ளைகள் இல்லாமல் கஷ்டப்படுகிற பெற்றோரிடத்துல கேட்டு பாருங்க, அந்த வலி நமக்கு தெரியும். என்னை நம்பி இந்த பிள்ளைகளை ஏசப்பா தந்திருக்கிறாங்க, இந்த பிள்ளைகளை நான் ஒழுங்காக நடத்தணும். ஏன் கோவத்தை அந்த பிள்ளைகளிடத்துல காமிக்கக்கூடாது? பிள்ளைகளை கண்டித்து வளர்க்கணும்னு வேதத்தில் நம்ம பார்க்குறோம். அதற்காக போட்டு அடி அடி அடின்னு அடித்து அந்த பிள்ளைகளை வேதனைப்படுத்தக்கூடாது, காயப்படுத்தக்கூடாது. இருதய அளவில் நம்ம அந்த பிள்ளைகளை எப்படி நடத்துகிறோங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த பிள்ளைகளுடைய இருதயத்தில் ஒரு காயத்தை அஸ் அ பேரண்ட்டாக நம்ம விதைச்சிடக்கூடாது. அண்ட் உங்கள் கீழே சிலர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம், நீங்கள் ஒரு தலைவராக அந்த இடத்துல இருக்கலாம். அவங்கள நம்ம எப்படி ட்ரீட் பண்ணுறோம்? கஷ்டப்பட்டு வேலை பார்த்துருப்பாங்க. சிலர் ஃப்ரெஷராக இருக்கும்போது ஆரம்பத்தில் அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாது தான். அதற்காக அவங்கள அவ்வளோ கடினமான வார்த்தைகளை சொல்லி பேசும்போது இப்படி என்னை பார்த்து பேசிட்டாங்களேன்னு அவங்களுடைய இருதயம் காயப்படும்ல. அதுக்காக அவங்க தப்பு செய்யும்போது இப்படி பண்ணாத, இப்படி பண்ணுன்னு பொறுமையாக நம்ம சொல்லி கொடுக்கும்போது இப்படிப்பட்ட ஒருத்தவங்களுக்கு நான் இன்னும் வேலை செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு என்கரேஜ்மெண்ட் தான் அவங்களுக்கு கிடைக்கும். அண்ட் இதை கேட்டுட்டு இருக்கிற நீங்கள் சிலருக்கு கீழே இருக்கலாம், ஒரு சில்ட்ரனாக நீங்கள் கேட்டுட்டு இருக்கலாம், அதிகாரிகளுக்கு கீழே ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கலாம். அவங்க உங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க, இல்லை அன்பா இப்படி பண்ணாத, இப்படி பண்ணுப்பா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை கேட்க கூட உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குதுல்ல. தாய் தகப்பன் இல்லாமல் வளர்க்கப்படுகிற பிள்ளைகள்கிட்ட போய் கேட்டு பாருங்க, தாய் தகப்பனுடைய அருமையை நீங்கள் புரிந்துப்பீங்க. அண்ட் வேலை இல்லாமல் கஷ்டப்படுறவங்க கிட்ட கேட்டு பாருங்க, வேலைக்கு போகிறது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு முன்னாடி நீங்கள் எதுவுமே செய்யாமல் இருந்தாலும் அவங்க போன அப்புறம் இல்லை அவங்க இல்லாத நேரத்தில் அவங்கள குறித்து நீங்கள் பேசுகிறத ஏசப்பா பார்த்துட்டு இருக்கிறாங்க. உங்களுடைய நினைவை கூட அவர் அறிந்திருக்கிறார். உங்களுடைய நினைவை அவர் பார்க்கிறார். நீங்கள் அவங்கள குறித்து நினைக்கிற நினைவுகளை கர்த்தர் அறிந்திருக்கிறார். இவங்களுக்கெல்லாம் வேறு வேலை இல்லை, எதுக்கு இப்படி பேசிகிட்டு இருக்கிறாங்க, இப்படியெல்லாம் நம்ம சொல்லியிருக்கிறோம்ல, மற்றவங்கள அற்பமாக பார்த்துருக்குறோம்ல, அற்பமாக பேசியிருக்கிறோம்ல, ஏசப்பா இந்த நாளில் அதெல்லாம் தப்புன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ நாள் நம்ம பேசிட்டோம், நம்ம பண்ணிட்டோம், இனிமே இந்த தவறை நம்ம பண்ண வேணாமே. நம்மளுடைய தாய் தகப்பன் ஒரு நாளும் நமக்கு தீமையை நினைக்க மாட்டாங்க. ஸோ அவங்க ஏதாச்சும் ஒன்று சொல்கிறாங்கன்னா கொஞ்சம் காது கொடுத்து அதை கேட்கலாம். ஏன் இதை சொல்கிறாங்கன்னு நம்ம கொஞ்சம் யோசித்து அதுக்கு கீழ்ப்படிந்து தான் பார்க்கலாமே. ஜஸ்ட் ட்ரை கொடுக்கலாமா? ஒருத்தவங்க ஒன்று சொல்கிறாங்கன்னா இதை பண்ணாத, இங்கே போகாத அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதை ட்ரை பண்ணி தான் பார்க்கலாமே. அதில் ஒரு நன்மையை கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்க. அதே மாதிரி வேலை பார்க்குறவங்க, உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க உங்களை கடினமாய் நடத்தினா கூட அவங்க கடினமாய் நடத்துகிறாங்களேன்னு சொல்லி அதையே யோசிச்சுட்டு இருக்காம, எப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் இந்த வேலையை நான் கற்றுக்கணும், இதே மாதிரி நானும் பெரிய ஆளாக மாறணும், நான் பெரிய ஆளாக மாறும்போது இதே மாதிரி நான் கடினமாய் மற்றவர்களை நடத்தாமல் அன்பாக நான் சொல்லி கொடுக்கணும். அப்படி நம்ம இவங்க இப்படி ஹாஷாக என்கிட்ட பேசி தான் இதை செய்ய சொல்லணுமா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல, அந்த மாதிரி நாம் இருக்கலாமே. யாரும் ஒரேடியாக மேலே போய் உட்காந்துறதில்ல. சின்ன சின்ன காரியங்களை கடந்து கடந்து வந்து தான் ஒரு உயரத்தை அவங்க எட்டியிருப்பாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம இன்னொருத்தவங்க கீழே இருக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு அடங்கி இருக்கலாம். ஒரு நாள் ஏசப்பா நம்மை ஒரு உயரத்தில் வைப்பார். அப்பொழுது நம்மை நடத்தினவர்களை மாதிரி நம்ம மற்றவர்களை நடத்தாம, நம்ம நடத்தப்படும்போது நமக்குள்ள என்னென்ன தோணுச்சோ, இவங்க இப்படி பேசியிருக்கலாமே, இப்படி சொல்லியிருக்கலாமே, இப்படி அன்பா என்கிட்ட இருந்திருக்கலாமே அப்படின்னு நம்ம யோசிச்சிருப்போம்ல, அதை மற்றவர்களுக்கு நம்ம காண்பிக்க போகிறோம். இன்னைக்கு ஏசப்பா நம்ம கூட பேசிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்குள்ள நிலைமையை பார்த்து முறுமுறுக்காம, கேள்வி கேட்காம, தப்பாக பேசாமல், தவறாக பிஹேவ் பண்ணாமல், ஏசப்பாவை துக்கப்படுத்தாமல் அடங்கி இருக்கலாம், மற்றவங்களுக்கு கீழ்ப்படிந்து இருக்கலாம். ஒரு நாள் நீங்கள் உயர்த்தப்படுவீங்க. நீங்கள் உயர்த்தப்படும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு தலைவரை எனக்கு தந்த ஏசப்பாவுக்கு நன்றின்னு சிலர் உங்களை பார்த்து சொல்லுவாங்க. அதற்கு இன்னைக்கு நம்ம போகிற இந்த பாதையை கடக்கணும். ஸோ யார் என்ன சொன்னாலும் அவங்களுக்கு அடங்கி இருக்கலாம். அது எத்தனை வருஷமானாலும் அவங்களுக்கு நம்ம அடங்கி தான் இருக்கணும். ஒரு நாள் கண்டிப்பாக நமக்கும் உயர்வு வரும். அந்த உயர்வை நினச்சிட்டே இந்த வாழ்க்கையை நம்ம சந்தோஷமாக ஏசப்பாவோட உதவியோட நம்ம வாழ போகிறோம். இப்படி நம்ம வாழும்போது நீங்கள் ஒரு வாழ்க்கையை இப்போ நினச்சிருக்கிறீங்கல்ல, நம்ம வாழ்க்கை இப்படி மாறணும், இப்படி ஒரு வாழ்க்கை வாழணும்னு, அதை விட பல மடங்கு ஆசிர்வாதமாக உயர்வான இடங்களில் கர்த்தர் உங்களை கொண்டு நிறுத்துவார். ரொம்ப ஆசிர்வாதமாக இருப்பீங்க, பலருக்கு ஆசிர்வாதமாக இருப்பீங்க. இன்னைக்கு ஏசப்பா சொல்லி தந்ததை மறக்காமல் இன்னையிலிருந்து நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். கர்த்தர் நம்மை ஆசிர்வதிப்பாராக. நீங்கள் ஆசிர்வாதமாக இருப்பீர்கள். ஆமேன். Have a blessed day. God bless you.